ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு மஷ்ரூம் கார்ன் பேபி கார்ன் போட்டு ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுவும் வந்து என் புள்ள தான் பண்ண போகிறான், அதை நான் பண்ண போகிறது இல்லை. அவன் எப்படி பண்ணுறாங்கிறத அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் இன்னைக்கு காமிக்க போகிறேன். இந்த ஊரில் ஒரே குளிர், மழை. இதுக்கு நம்மளோட பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தோன்னா விதம் விதமாக சமைச்சு சாப்பிட்றதான்னு இருக்குது. குளிரில் எங்கேயும் போகவும் முடியல. நான் வந்து பத்து நாள் ஆகுது, வாச பக்கமே வெளியில் தலையே காட்டலை, ஆத்தூரில் தான் இருக்கேன் நான். வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றான். இருந்தாலும் எனக்கு இந்த குளிரை பார்த்தா பயமாக இருக்குது. ஒரே ஒரு நாள் வெயில் அடிச்சது, சரி போய் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வருவோன்னு வந்தேன். ஆனாலும் அந்த அதுவுமே என்னால் தாங்கலை. அதனால் ஆத்தூர்லேயே ஸ்வெட்டரை போட்டுண்டு வாமரை போட்டுண்டு அப்படியே தான் ஓடின்னு இருக்கு பத்து நாளாக. இதில் ஏதாவது வெரைட்டியாக சமையல் பண்ணால் வேடிக்கை பார்த்துக்கிண்டு சாப்பிட்டுண்டு இப்படி தான் பொழுது போயின்னு இருக்கு. அந்த மஷ்ரூம் கிரேவி நல்லா சப்பாத்திக்கு சரியான டை சைட் டிஷ் அது. வாங்கோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத என் புள்ள பண்ணுறத அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்கோ இப்போ பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி. ஒரு இரநூறு கிராம் மஷ்ரூமை இதே மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கணும். நூறு கிராம் பேபிகார்ன் அதையும் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் அதில் பூண்டு நறுக்கி வச்ச பூண்டு அப்புறம் இஞ்சி ரெண்டையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கணும். அது கொஞ்சம் வதங்கினதும் நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு அதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையிலும் வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியையும் அதிலேயே போட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறமா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடணும். அதை ஆறின வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாடியில் சேர்த்து அரைச்சிடணும் மைய. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் அதில் வந்து பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு மூணையும் போட்டு வறுத்துட்டு அதிலே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காளான் மஷ்ரூமையும் போட்டு பேபி கார்ன் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ரெண்டையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும்.
நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை, வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கிற விழுதை எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை அந்த மிக்சி ஜாடியில் விட்டு நல்லா அலம்பிட்டு அந்த கிரேவியில் விட்டுற வேண்டியது தான். அதுக்கு தேவையான மசாலா பொடி ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் காரப்பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. எல்லா பொடியையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பையும் போட்டு அதுக்கு தகுந்த உப்பையும் போட்டு எல்லாமா சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜில் ரொம்ப திக்காக இருக்குன்னாக்கா ஒரு கால் டம்ளர் வெந்நீரை விட்டுக்கலாம். கிரேவி கலர் வரத்துக்கு கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி அரை ஸ்பூன் போடணும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டை போட்டு மூடி வச்சிடணும். இல்லாட்டா நல்லா அது திக்காக இருக்கிறதுனால கிரேவி மேலெல்லாம் தெளிக்கும். அதனால் மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா இறக்குற டயத்தில் ஒரு ஸ்பூன் வெண்ணெயை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். வெண்ணெயை போட்டு நல்லா கலரி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கசூரி மேத்தியை எடுத்து கொஞ்சமாக தூவி விட்டுட்டு அதையும் நல்லா கலரிட வேண்டியதுதான். இந்த பேபி கார்ன் மஷ்ரூம் கிரேவி சப்பாத்திக்கு சூப்பர் சைட் டிஷ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.